வணக்கம் உறவுகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே சிவபெருமானோட அருள் முழுமையாக கிடைக்க நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம மரச்செக்கு எண்ணெய் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நான் போன வீடியோவிலே போட்டிருந்தேன். நிறைய பேர் எனக்கு ஆர்டர் கொடுத்துருந்தீங்க. சனிக்கிழமை வீடியோ பார்த்துட்டு ஆர்டர் போட்ட எல்லாருக்குமே சனிக்கிழமை நைட்டே பார்சல் பேக் பண்ணி நாங்கள் கொரியர் போட்டுட்டோம். அவங்க எல்லாருக்குமே ஞாயிற்றுக்கிழமை ரிசீவ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். நேற்று ஆர்டர் கொடுத்தவங்க எல்லாருக்குமே கொரியர் ஆஃபீஸ் லீவ் அப்படிங்கிறனால இன்றைக்கி காலையில் தான் எல்லாருக்குமே டிஸ்பேட்ச் பண்ணியிருக்கோம். நாளைக்கு காலையில் உங்கள் எல்லாருக்குமே கிடச்சிரும். நம்ம தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய் இந்த மூணு எண்ணெயுமே மரச்செக்கில் ஆட்டி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாமே நாட்டு கடலை, நாட்டு எள்ளு, தேங்காய் நம்ம தோப்புல இருந்தே எடுத்துகிட்டு வந்து ஆட்டி தான் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் ஒரு தடவை வாங்கி யூஸ் பண்ணாலே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் திருப்பி திருப்பி ஆர்டர் கொடுப்பீங்க. குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும். நம்மக்கிட்ட ஒரு லிட்டர், அரை லிட்டர் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இந்த எண்ணெய் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் ஆர்டர் கொடுத்த அடுத்த நாளே உங்களுக்கு ரிசீவ் ஆயிரும். இதுதான் நம்மளோட கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய். அந்த எண்ணெயோட கலர் பார்த்தாலே தெரியும் இது எவ்வளோ பியூராக இருக்கும்னு. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்மளோட ஹெல்த்துக்காக ஒரு சின்ன ஆரம்பமாக இது இருக்கட்டும். அதனால் இந்த எண்ணெய் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ரொம்பவே பியூராக நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்துக்கள் கொண்டாடுற மிகப்பெரிய பண்டிகைகளில் ஒன்று தான் இந்த மகா சிவராத்திரி. இந்த சிவராத்திரி பல புண்ணியங்களில் நமக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். சிவபெருமானுக்கு மங்களம், இன்பம் என்ற பெயரும் உண்டு. சிவபெருமான் தன்னை வழிபடுற பக்தர்களுக்கு எல்லாமே கோபம், பொறாமை, பேராசை அப்படிங்கிற கர்ம வினைகளை அழித்து நல்ல வினைகளை மட்டுமே நமக்கு கொடுப்பவர் சிவபெருமான். சிவபெருமான் நம்மளோட கவலைகளையும் நம்மளோட நோய்களையும் நமக்கு இருக்க வறுமையையும் நீக்குபவர் தான் நம்மளோட சிவபெருமான். சிவபெருமான் நம்ம எத்தனையோ ஜென்மங்களில் செஞ்சிருக்க எல்லா பாவங்களையும் அழிப்பார். இத்தனை நன்மைகளை செய்கிற சிவபெருமானுக்காக நம்ம விரதம் இருந்து கொண்டாடக்கூடிய இந்த நாளை தான் நம்ம சிவராத்திரி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
இந்த சிவராத்திரி எப்படி தோன்றுச்சு அப்படின்னா, பிரம்மதேவர் படைக்கும் கடவுள். ஆனால் அவர் படைச்ச எல்லா உயிரினங்களும் ஒரு நாள் அழிஞ்சு போயிருச்சு. இப்படி எல்லா ஜீவராசிகளும் அழிந்த பிறகு நம்மளோட அன்னை உமாதேவி சிவபெருமானை நினச்சி இரவு முழுவதும் பூஜை செஞ்சாங்க. அப்படி அந்த இரவில் உமாதேவி சிவபெருமானை நோக்கி பூஜை செஞ்ச அந்த ராத்திரியை தான் நம்ம இப்போ சிவராத்திரியாக கொண்டாடிக்கிட்டு வர்றோம். இந்த மாதிரி சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானை நோக்கி யாரெல்லாம் கடுமையான விரதம் இருந்து பூஜை செய்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே பல புண்ணியங்களையும் மோட்சங்களையும் தரணும் அப்படின்னு சொல்லி உமாதேவி வேண்டிக்கிட்டாங்க. உமாதேவி கேட்டுக்கிட்டதுக்கு இணங்க சிவபெருமானும் ஒத்துக்கிட்டு சிவராத்திரி அன்னைக்கு யாரெல்லாம் என்னை நோக்கி விரதம் இருந்து பூஜை செய்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் உத்தரவு கொடுத்துருக்காரு. சிவராத்திரி அன்னைக்கு சூரியன் மறைஞ்சதுலேருந்து மறுநாள் காலை வரை விரதம் இருந்து யாரெல்லாம் பூஜை செய்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே சிவபெருமானோட முழு அருளும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த வருடம் மகா சிவராத்திரி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மாசி சதுர்த்தி அன்று கொண்டாடப்படுகிறது. சிவராத்திரி விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க அன்னைக்கு காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு சிவபெருமானுக்கு உகந்த வில்வ இலைகள்னால சிவபெருமானுக்கு பூஜை செய்து நெய்வேத்தியமாக பழம் பால் எல்லாம் வைத்து சிவபெருமானின் மந்திரமான ஓம் நமக் சிவாயா அந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பாராயணம் பண்ணி விளக்கு ஏற்றி தீப தூப ஆராதனை காட்டி உங்களோட விரதத்தை நீங்கள் ஆரம்பிக்கலாம். மூன்று நேரமும் உணவு உண்ணாமல் நடக்கும் பூஜையில் கலந்து கொண்டு அடுத்த நாள் காலை நீங்கள் உணவை எடுத்துக்கொண்டால் மிகவும் சிறப்பு. முடியாதவங்க உணவு சாப்பிட்டுக்கிட்டே நீங்கள் விரதம் இருக்கலாம். கோவிலில் நான்கு கால பூஜை நடக்கும். முதல் கால பூஜையில் பிரம்மதேவர் சிவபெருமானை நோக்கி பூஜை செய்வாராம். இரண்டாம் கால பூஜையில் விஷ்ணு பகவான் சிவபெருமானை நோக்கி பூஜை செய்யும் காலமாகும். மூன்றாம் கால பூஜையில் அம்பாள் சிவபெருமானை நோக்கி பூஜை செய்யும் காலமாகும். நான்காம் கால பூஜையில தான் உலகத்துல இருக்க அனைத்து ஜீவராசிகளுமே சிவபெருமானை நோக்கி பூஜை செய்கிற காலமாகும். இந்த காலங்களில் சிவபெருமானை நோக்கி நம்ம பூஜை செய்கிறப்ப நமக்கு சிவபெருமானோட முழு அருளும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அந்த நேரத்தில் சிவபெருமானுக்கிட்ட நம்ம எந்த வரத்தை கேட்டாலும் அவர் வாரி வாரி கொடுப்பாரு அப்படிங்கிறது ஐதீகம். இந்த நான்காம் கால பூஜையில நம்ம கலந்துக்கிட்டோம்னா அனைத்து கடவுள்களோட அருளும் நமக்கு கிடைக்கும். இந்த பூஜை முடிந்து அடுத்த நாள் காலையில சிவபெருமானுக்கு படைத்த பிரசாதத்தை உண்டு நம்மளோட விரதத்தை முடிச்சுக்கிறலாம். ஒருவேளை உங்களால் இரவு பூஜையில கலந்துக்கிற முடியாது அப்படின்னா நீங்கள் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி காலையில் எழுந்து குளிச்சுட்டு சிவபெருமானுக்கு உரிய வில்வ இலைகள்னால அவருக்கு பூஜை செஞ்சு நெய்வேத்தியம் படைச்சிட்டு ஓம் நமசிவாய மந்திரத்தை விடாம ஒரு அரை மணி நேரம் தரையில ஒரு துணி விரித்து அது மேலே உட்காந்து நீங்கள் சிவபெருமானுக்கு பூஜை செஞ்சீங்க அப்படின்னா சிவபெருமானோட முழு அருளையும் நீங்கள் பெறலாம் அப்படிங்கிறது ஐதீகம். நம்ம எந்த கடவுள்களுக்கு பூஜை செஞ்சாலும், எந்த கடவுள்கிட்ட நம்ம ஒரு வரம் கேட்குறோம் அப்படின்னா, நம்மளோட மனசு மகிழ்ச்சியாகவும் மன அமைதியாகவும் முழு அன்பையும் அந்த கடவுள் மேலே செலுத்தி நம்ம கேட்குறப்ப நம்ம வேண்டிய வரத்தை நிச்சயமாக எந்த கடவுள்களாக இருந்தாலும் நமக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. சிவராத்திரி அன்று சில பொருட்களை நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றதுனால சிவபெருமானோட முழு அருளும் நம்ம வீட்டுக்கு கிடைக்கும். அந்த பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். சிவபெருமானுக்கு உகந்த விபூதியை நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றப்ப சிவபெருமானே நம்ம வீட்டுக்கு வருவார் அப்படிங்கிறது நம்பிக்கை. அடுத்து சிவபெருமானுக்கு உகந்த வில்வ இலைகளை நம்ம கடைகள்ல இருந்து வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வைக்கிறோம் அப்படின்னா சிவபெருமானே நம்ம வீட்டுக்கு வருவார் அப்படிங்கிறதும் நம்பிக்கை. அடுத்து எந்த நல்ல நாட்களிலுமே நம்ம வீட்டில் கல்லுப்பு வாங்கி வச்சோம் அப்படின்னா அன்னைக்கு எந்த தெய்வத்தின் உகந்த நாளோ அந்த தெய்வமே நம்ம வீட்டுக்கு வர்றது ஐதீகம். அதனால எந்த நல்ல நாட்கள்லையுமே நீங்கள் கல்லுப்பு உங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றது நேர்மறை எண்ணங்களை அதிக அளவுக்கு உங்கள் வீட்டுக்கு ஈர்த்து கொடுக்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அடுத்து இந்த சிவராத்திரி தினத்தில் சிவபெருமானோட முழு அருளையும் சில ராசிக்காரர்கள் பெற இருக்கிறாங்க. அவங்க யார் யார் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சிவபெருமானோட அருளை எல்லா ராசிக்காரர்களுமே பெறுவாங்க. அதில் ஒரு சில ராசியை பற்றி தான் இப்போ சொல்ல போகிறேன். முதல்ல மேச ராசிக்காரர்கள் தான். இந்த மேச ராசிக்காரர்கள் பிறப்பிலேயே சிவபெருமானோட முழு அருளையும் பெற்றவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட மேச ராசிக்காரவங்களுக்கு இந்த சிவராத்திரியிலிருந்து அவங்களோட கவலைகள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை அமைய போகுது. இரண்டாவதாக நம்ம பார்க்க போகிற ராசி மிதுன ராசி தான். மிதுன ராசிக்காரவங்களுக்கு சிவபெருமானோட அருளும் பார்வதி தேவியின் அருளும் முழுமையாக இந்த சிவராத்திரியிலிருந்து கிடைக்க போகுது. மிதுன ராசிக்காரவங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த இன்னல்கள் எல்லாம் நீங்கி குடும்ப வாழ்க்கையில் ஒற்றுமையும் குழந்தை பாக்கியமும் கிடைக்க போகுது. மிதுன ராசிக்காரவங்க இந்த சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்து பூஜை செய்கிறப்ப பல விதமான முன்னேற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கண் கூட பார்க்கலாம். மூணாவதாக கடகராசிக்காரவங்க. இந்த கடகராசிக்காரவங்களுக்கு சிவபெருமானின் அருளும் பார்வதி தேவியின் அருளும் முழுமையாக கிடைக்க போகுது. கடகராசிக்காரவங்க இந்த சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்து பூஜை செய்கிறப்ப உங்களோட தொழிலில் இருக்க அனைத்து பிரச்சனைகளும் தீரும், நோய்கள் நீங்கும், உங்கள் வாழ்க்கையில் இருக்க எல்லா சிக்கல்களும் நீங்கி உங்களோட வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக மாறும். அடுத்து நாலாவதா சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்கு சிவராத்திரி அன்று சிவபெருமானின் பரிபூரண அருளும் கிடைக்க இருப்பதனால உங்களோட வாழ்க்கையில் அதிகப்படியான பண வரவும் செல்வ செழிப்பும் நேர்மறையான எண்ணங்களோடும் நீங்கள் வாழ போகிறீங்க. உங்களோட வாழ்க்கையில் இருக்க அனைத்து பிரச்சனைகளையும் சிவபெருமான் தீர்த்து வைக்க போகிறாரு.
தொழில் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் தீரப்போகுது. உங்களோட உடல் நலத்தில் அதிகப்படியான முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு மன நிம்மதியும் கிடைக்க போகுது இந்த சிவராத்திரி தினத்திலிருந்து. அடுத்து ஐந்தாவதாக பார்க்க போகிற ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரவங்க தான். சிவபெருமானோட கருணை முழுவதும் உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த சிவராத்திரி தினத்திலிருந்து. நீங்கள் இதுவரைக்கும் செய்ய நினைத்து செய்ய முடியாமல் பல தடைகள் ஏற்பட்டுட்டு இருக்க விஷயம் கூட இந்த சிவராத்திரியிலிருந்து உங்களுக்கு நல்லபடியாக நடக்க போகுது சிவபெருமானோட அருளால். இந்த கும்பராசியில் பிறந்தவங்க பொதுவாகவே சிவபெருமானின் மீதும் சிவ வழிபாட்டின் மீதும் அதிக ஆர்வம் கொண்டவங்களாக இருக்கிறதுனால இந்த கும்பராசிக்காரர்கள் சிவபெருமானின் அம்சம் பொருந்தியவர்களாக இருக்காங்க. இந்த சிவராத்திரி அன்னைக்கு கும்பராசிக்காரவங்க நீங்கள் சிவபெருமானுக்கு முறையாக பூஜை செஞ்சு உங்களோட வேண்டுதல்களை அவர்கிட்ட கேட்குறப்ப அதை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்க போகிறாரு. உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையும் செல்வ செழிப்பான வாழ்க்கையும் மன அமைதி மன நிம்மதியான வாழ்க்கையும் கிடைக்க போகுது இந்த சிவராத்திரி தினத்திலிருந்து. நான் சொன்ன இந்த ஐந்து ராசிக்காரர்களை தவிர்த்தும் மற்ற ராசிக்காரர்களும் சிவராத்திரி அன்னைக்கு முறையாக விரதம் இருந்து பூஜை செய்து சிவபெருமானோட பரிபூரண அருளையும் பெற நான் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். சிவபெருமான் மீது முழு அன்பையும் செலுத்துகிற பக்தர்கள் அனைவருக்குமே சிவபெருமான் அவரோட அவரோட பரிபூரண அருளையும் கொடுப்பாரு. ஓகே உறவுகளே, இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. பார்த்து அவங்களும் பயன்பெறட்டும். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற பதிவு உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். அனைவருக்கும் இனிய சிவராத்திரி தின நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி உறவுகளே.